ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இரவா புகழ் கொண்ட கலைஞர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். காலத்தினால் என்றென்றும் நம் மனதை விட்டு நீங்காத பல கலைஞர்களை பற்றி நினைவு கூர்ந்து பார்க்கக்கூடிய அழகான ஒரு நிகழ்ச்சி. செவி வழியே நம்மளுடைய உள்ளங்களில் நுழைந்து பலதரப்பட்ட உணர்ச்சிகளையும் தன்னுடைய அசாத்திய குரலினால் பாடக்கூடிய தமிழ் திரையுலகின் முதல் பின்னணி பாடகர் என்கின்ற பெருமைக்குரிய திருச்சி திரு லோகநாதன் ஐயா அவர்களை பற்றின நினைவலைகளை இன்றைய தினம் நம்ம நினைவு கூர்ந்து பார்க்க போகிறோம். அவங்களுடைய குடும்பத்தாரை இப்போ சந்தித்து மேலும் சுவாரஸ்யமான பல விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சந்திப்போம் வாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஆல்சோ thanks உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் எங்களுக்காக இங்கே டைம் ஒதுக்கினதுக்கு. உங்களுடைய ஃபேமிலிக்கு ரொம்ப இன்ட்ரடக்ஷன் தேவையே இல்லை, உங்களை பார்த்தாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மூன்று தலைமுறையாக திரையுலகில் பின்னணி பாடகர்களாக இருக்கீங்க. அதிகம் பின்னணி பாடகர்களை கொண்ட குடும்பம்ன்ற பெருமையும் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஃபேமிலி பற்றி உங்கள் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறது எங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம். சில விஷயங்கள் உங்களுடைய ஃபேமிலி பற்றி கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கலாம் சார்.
இரவா புகழ்கொண்ட கலைஞர்களை பற்றி ஜெம் டிவி ஒரு தொடராக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையிலே தமிழ்த்திரை உலகின் முதல் பின்னணி பாடகர் எங்கள் அன்பு தந்தையார் இசைத்தென்றல் கலைமாமணி திருச்சி லோகநாதன் அவர்களை பற்றி உங்கள் கூட தொடர்பு கொண்டு அவரை பற்றிய தகவல் தகவல்களை உங்களிடையே பகிர்ந்து கொள்வதிலே உண்மையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அப்பா தொடர்ந்து எங்கள் அடுத்த தலைமுறையாக அண்ணன், எங்கள் மூத்த அண்ணன் டி எல் மகாராஜன் அவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பின்னணி பாடகர்.
அதைத் தொடர்ந்து அண்ணன் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள், நான் டிஎல் தியாகராஜன், தம்பி சங்கர் ராஜா இருக்கார், அவரும் பாடக்கூடியவர். அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே பாடுவோம். எட்டு பிரதர்ஸ் நாங்கள். எட்டு பிரதர்ஸில் ஏழு பேர் ப்ரொஃபஷ்னலாக மியூசிக் லைனில் இருக்கும். அக்கா ஒருத்தங்க அமுதா அருணாச்சலம் அவர்கள், கடைசி தங்கை மகாராணி, அவங்களும் பாடுவாங்க, எல்லாருமே பாடுவாங்க. இதை தொடர்ந்து அடுத்த தலைமுறைன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மகள் தீபிகா தியாகராஜன் எம்ஃபில் மியூசிக் முடிச்சிருக்காங்க, திரைப்படங்களிலே பாடியிருக்கிறாங்க. அன்பிற்குரிய சகோதரி ரெகனா அவர்கள் இசையிலே ஏண்டா தலையில் என்ன வைக்கணும்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் மூலிமா பாடியிருக்காங்க. அதே மாதிரி தம்பி மகன் சக்தி அமரன் அவர்கள், இன்னொரு தம்பி மகன் குமரேஷ் அவர்கள் எல்லாம் திரைப்படத்தில் பாடியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய திரைப்பட பா பின்னணி பாடல்கள் கொண்ட குடும்பம் எங்கள் குடும்பம்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வரிசையிலே எனது மகள் தீபிகா தியாகராஜன்.
ஜெம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் வந்து என்னுடைய தாத்தாவோட ப்ரோக்ராம் மூலமாக சந்திக்கிறதுல. I think தாத்தாவுக்கு பேத்தியாக பிறந்ததுக்கு நான் ரொம்ப வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஜெம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பாடகர் டிஎல் சங்கர் ராஜா பேசுகிறேன். எங்களது அன்பு தந்தையார் தமிழ் திரையுலகின் முதல் பின்னணி பாடகர் இசைத்தென்றல் திருச்சி லோகநாதன் அவர்களுக்கு நாங்கள் இசை வாரிசாக பிறந்ததற்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம், பெருமை கொள்கிறோம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி.
அப்பா அடுத்த பாடல்கள் வந்து அபிமன்யுன்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அது படத்தோட இசையமைப்பாளர் மதிப்பிற்குரிய ஐயா திரு சுப்பையா நாயுடு அவர்கள். சுப்பையா நாயுடு வந்து அந்த பாட்டை வந்து டியூன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சு ஹார்மோனியம் பெட்டி மேலே வச்சு டியூன் பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த பேப்பரை அங்கேயே வச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. அப்போ வந்து அந்த கம்பெனியில் வாட்டர் பாயாக எம்எஸ்வி அண்ணன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் வந்து சுப்பையா நாயுடு வெளியே போனோடனே வந்து அந்த பேப்பரை எடுத்து வச்சு அதை டியூன் பண்ணுறாரு. டியூன் பண்ண உடனே டியூன் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு வெளியே போன எஸ் எம் சுப்ப சுப்பையா நாயுடு அவங்க வந்துட்டாங்க. வந்த உடனே ஒரு விசனம் அந்த பதட்டத்தில் போன என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு கேட்டிருக்காரு. இல்லை நான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை இல்லை என்ன பண்ண சொல்ல, இல்லை அந்த பாட்டை டியூன் பண்ணிகிட்டு இருந்தேன், பாடி காமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாடினோடனே அந்த பாட்டு டியூன் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. வந்த உடனே இவர் என்ன சொல்கிறாரு எம்எஸ்வி கிட்ட, நாளைக்கு வந்து திருச்சி லோகநாதனும் you are ஜீவரத்னமும் வராங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பாட்டை சொல்லி கொடுத்துரு, அதை ரெக்கார்ட் பண்ணிடலாம், ஆனால் நீ தான் இந்த பாடலை பண்ணன்றதை வெளியே சொல்லாத அப்படின்னாராம். அந்த பாடல் வந்து புது வசந்தமாமே வாழ்விலே இனி இனிதாய் மனமே பெறுவோமே, இந்த பாடல் வந்து பட்டி தொட்டியெல்லாம் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு.
ஆனால் வந்து எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சுப்பையா நாயுடு தான் அந்த பாட்டு டியூன் பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் அந்த ஜூபிடர் பிக்சர்ஸ் வந்து கலை கலைச்சி எல்லோரும் வெளியே வரும்போது சுப்பையா நாயுடு வந்து சொல்கிறாரு, இந்த பாட்டு வந்து இவ்வளோ பாப்புலர் ஆகிருக்கு, இந்த பாட்டெல்லாம் நான் தான் பண்ணேன்னு நினச்சிட்டு இருக்காங்க, கிடையாது, இந்த பாட்டு வந்து விஸ்வநாதன் தான் பண்ணான், அதனால் விஸ்வநாதனுக்கு அடுத்து தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்கன்னு அந்த கம்பெனி முதலாளிகிட்ட போய் சொல்லியிருக்காரு. அப்போ தான் எம்எஸ்வி சொன்னாரா, மொ ஏன் இதை முதலே நீ சொல்லலைன்னு சொன்னதுக்கு, நான் முதலே வந்து விஸ்வநாதன் தான் அந்த டியூன் பண்ண சொன்னால், நீங்கள் வந்து இந்த டியூன் நல்லா இல்லை, நீங்கள் பண்ணுங்க வேறு பாட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் வந்து இந்த பாடல் வந்து நான் பண்ணதாக சொன்னேன், ஆனால் உண்மையில் பண்ணது எம்எஸ் விஸ்வநாதன் தான் பண்ணார் அப்படி சொல்லி சுப்பையா நாயுடு வந்து சொல்லும்போது தான் எம்எஸ் விஸ்வநாதன் ரொம்ப நெகிழ்ந்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க.
வாராய் நீ வாராய், வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய், போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய்.
ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே.
இந்த பாடலை பற்றின ஒரு குறிப்பு என்னென்னா, இந்த பாடல் வந்து கடைசியில் கிளைமேக்ஸில் கிட்டத்தட்ட வருது. அந்த பாட்டை பாடும்போது கொண்டு போய் ஹீரோயினை வந்து ஒரு ஹீரோ வந்து தள்ளுறதுக்காக கூட்டிகிட்டு போனார். ஆனால் அந்த அம்மாவோட கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ராமநாதையர் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு, இந்த பாட்டை வந்து முதல்ல ஒரு நாளைக்கு மட்டும் வச்சுக்கலாம், ஃபஸ்ட்டு ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் இந்த பாடல்களை வச்சுக்கலாம், சப்போஸ் ரொம்ப ட்ராக் ஆனாமல் இருந்துச்சுன்னா அது பாட்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் சொன்னாங்களாம். ஆனால் தேட்டரில் படம் பார்த்துட்டு வந்த அத்தனை பேரும் இந்த பாட்டை பாடிக்கிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க, வாரா இந்த பாடலை. அதே மாதிரி இந்த இன்னொரு சிறப்பு இந்த பாட்டுக்கு என்னென்னா, இந்த படத்தில் ஹீரோ வந்து மதிப்பிற்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த ரெண்டு பாட்டுமே வந்து வில்லனுக்காக வந்த பாடல். அதே மாதிரி பாடல்னா ஒரு அமைப்பு எப்போ பொதுவாக பாடல் எப்படி இருக்குன்னா, ஒரு பல்லவி சரணம், திருப்பி ரெண்டாவது சரணம், அனுபல்லவி அப்படி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பாட்டுமே கொஸ்டின் ஆன்சர் மாதிரி இருக்கும். அது ரொம்ப இந்த பாடலோட சிறப்பு. இன்னொரு பாடல் இதே திரைப்படத்தில் வந்தது வந்து கவிஞர் காமு ஷெரீப் அவர்களும் மருதகாசி அவர்களும் இணைந்து பண்ண பாட்டு. அந்த பாட்டு வந்து
உலவும் தென்றல் காற்றினிலே ஓடமிதே நாம் மகிழ ஊஞ்சலாடுதே.
உலவும் தென்றல் காற்றினிலே ஓடமிதே நாம் மகிழ ஊஞ்சலாடுதே.
அலைகள் வந்து மோதியே ஆடி உந்தன் பாட்டிற்கென்றே தாளம் போடுதே.
உலவும் தென்றல் காற்றினிலே ஓடமிதே.
ராமநாதையர் இந்த பாட்டு இன்றைக்கி இருக்கிற ஆர்கஸ்ட்ரேஷன் மாதிரி இருக்கும். அது செகண்ட்ஸு தேர்ட்ஸு பேக்ரவுண்ட்ஸ்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி பாடல்கள் வந்து ராமநாதையர் கிரேட், சம்திங் கிரேட், ஒரு பெரிய கம்போசர். அப்பாவோட ஃபேவரட் கம்போசர் ராமநாதையர் தான். அவரோட பாடல்கள்லாம் கேட்டுட்டு, ஆனால் அவரோட இசையிலே பாடி பெரும் பேரையும் புகழையும் அப்பா அவர்களுக்கும் திருமதி ஜிக்கியம்மா அவர்களுக்கும். ஜிக்கியம்மாவுக்கு வந்து இந்த பாட்டு பாடும்போது கிட்டத்தட்ட பதினாலு வயசு தான். அப்பா வந்து அவங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, நாற்பத்தி ஒம்பது ஐம்பதில் இந்த பாடல்கள் வெளியே வருது. இருபத்தாறு வயசு. இருபத்தாறு வயசில் அவருக்கு ஒரு இமாலய புகழ். புகழ் என்பதே உண்மையிலேயே போதையான ஒரு விஷயம். அதை எப்படி தாங்கினாங்கன்றது தான் பெரிய விஷயம்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடினீங்க. உங்கள் மூணு பேருடைய வாய்ஸில் இதை கேட்குறதுக்கே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் thank you எங்கள் ஜெம் டிவி நேயர்களுக்காக நீங்கள் பாடி காமிச்சதெல்லாம்.
ஜெம் டிவிக்கு நாங்கள் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கணும். எங்கள் தந்தையாரை பற்றிய பலதரப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க கூட பகிரக்கூடிய ஒரு வாய்ப்பு, ரசிகர்களோட பகிரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஜெம் டிவி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுக்கு உண்மையிலேயே நன்றி. அதே மாதிரி எங்கள் தந்தையாரை பற்றி சொல்லணும்னா பலதரப்பட்ட பாவங்களை முதல் முதல்ல கொண்டு வந்தது அப்பான்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்பா பாடின பாட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அடிக்கிற கைதான் அன்றைக்கி வந்து குடிச்சிட்டு பாடுற மாதிரி பாடியிருப்பாங்க. அந்த படம் வண்ணக்கிளி திரைப்படம். ஆடுகிற கைதான் அணைக்கும், அணைகிற கைதான் நடிக்கும், ஐ பாடி, அது வந்து வாயில் வெத்தலைப்பாக்கு போட்டுக்கிட்டு பாடியிருக்காங்க அந்த பாடல் அந்த பாடலை.
நீ மாதவியா? அடிச்சிட்டேனா?
அதே மாதிரி கல்யாண சமையல் சாதம் பாட்டு கேட்டோம்னா அது வந்து அப்பாவுக்கு முன்னாடி வேறு சில பின்னணி பாடல்கள்லாம் வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணி அவங்களுக்கு அந்த பாடலோட அவங்க எதிர்பார்த்தது கிடைக்காததால் அதுக்கப்புறம் கடைசியில் தான் அப்பா வந்து அந்த ப பாடலை பாடினாங்க. கல்யாண சமையல் சாதம் இன்றைக்கும் ஒரு இந்த அட்டகாசமான சிரிப்போட இன்றைக்கி பிறக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்களும் அந்த பாட்டை கேட்டால் அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அந்த பாடல். அவர் ஒரு திரைப்படத்தோட இசையமைப்பாளர் மதிப்புக்குரிய ஐயா கண்டசாலா அவர்கள். கண்டசாலா அவர்கள் அதில் அந்த நிறைய பாடல் அந்த பட அந்த திரைப்படத்தில் வந்திருக்கும். எல்லா பாட்டுமே ஹிட்ஸ் தாங்க அதில். இருந்தாலும் இன்றைக்கி மாயா பஜார் படம் போஸ்டர் போட்டாங்கன்னா டைட்டில் வந்து கல்யாண சமையல் சாதம் அந்த பாட்டை போட்டு தான் அந்த போஸ்டரே போடுறாங்க. ரங்கராவ் அந்த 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 அவரோட அந்த இதையும் போட்டு அந்த மாதிரி அட்டகாசமான அந்த சிரிப்போடு அப்பா பாடியிருப்பாங்க. <laughs> கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்னு அந்த லாஃபிங் வந்து அடி வயிற்றுலேருந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டெப்த்து இப்போ மேடையில் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் கூட பாடுறோம், பாடினா கூட அந்த ஒரிஜினல் டெப்த்து வந்து வேறு. அது அப்பாவுக்கு உள்ள ஒரு பெரிய சிறப்பம்சம்.
கல்யாண சமையல் சாதம்.
இந்த கல்யாண சமையல் சாதம் பற்றி சொல்லும் போது இப்போ ரீசெண்டாக ஒரு சின்ன குழந்தை நான் பார்த்தேன். அவர் வந்து பாட்டு பாடு ஒரு பாட்டு ரொம்ப நல்லா பாடுவான் அப்படின்னோடனே, சரி என்ன பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் வந்து கல்யாண சமையல் சாதம் பாடினான். நான் உடனே கேட்டேன், இந்த பாட்டு யார் பாடினான்னு தெரியுமா அப்படின்னு. எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன். என்னோட தாத்தா தான் பாடினாரு, திருச்சி லோகநாதன் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு. பட் அந்த குழந்தை வரைக்கும் இந்த ஜென்ரேஷன் வரைக்கும் ரீச் ஆயிருக்குன்னா I think அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான். அதே மாதிரி அந்த லாஃப்டர் பற்றி சொல்லும் போது அப்பா முன்னாடி வந்து கல்யாண சமையல் சாதமை வந்து அவரோட ரிங் டோனாக வச்சுருந்தாரு. நடு ராத்திரி திடீர்னு அந்த லாஃப்டர் வந்த உடனே அத்தனை பேரும் பயந்துட்டோம் ஆக்சுவலாக. ஸோ I think அது ஒரு ஃபன்னியான மெமரி. அந்த அந்த அளவுக்கு டெப்த்தாக இருந்தது அந்த லாஃப்டர், அந்த ஒரு ராட்சசன் it is கடோத்கச்சனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ I think அது எல்லா மாடுலேஷன்லையுமே பாடியிருக்காங்க. I think இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஜானர் ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க நிறைய பேர். இப்போ நீங்கள் நான் ஒரு சிங்கர், நான் ஒரு பெர்ஃபார்மர் அப்படின்னு சொன்னால், ஒரு கம்போசர் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் என்ன என்ன ஜானரில் கம்போஸ் பண்ணுறீங்க, பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் அந்த காலத்தில் வந்து பயங்கர வேர்சடைலாக இருந்த ஒரு சிங்கர் அப்படின்னா வந்து தாத்தா. அது வந்து நான் நான் நிறைய பாடல்கள் கேட்டிருக்கேன். லைக் ஒரு ஒரு நகைச்சுவை பாட்டாக இருக்கட்டும், அது அது மாதிரி வந்து ஒரு லவ் சாங்காக இருக்கட்டும், அந்த சங்கதியில் எப்படி அந்த லவ் பாவம் வந்து கொண்டு வர்றாருன்றது I think he's really great. And எனக்கு வந்து தாத்தாவை வந்து பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு இல்லை. ஆக்சுவலாக தாத்தா வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் இறந்து போயிட்டாங்க. நான் பிறந்தது நைன்டீன் நைன்ட்டி. தாத்தா வந்து it it seems அம்மா கிட்ட சொன்னாங்களாம் இந்த மாதிரி உனக்கு ஒரு பொன் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி. எங்கள் அம்மா சொன்னாங்களாம், எங்கள் அண்ணனை வச்சுக்கிட்டே இப்போ சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. பட் அடுத்த வருஷம் தாத்தா இறந்து போன அதே வெள்ளிக்கிழமை அதே அதே நாள் நான் வந்து பிறந்தேன் அப்படின்னு சொல்லி I think அது அது எப்பவுமே எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்காக இருக்கும்.
அந்த பிளெஸிங் உங்ககிட்ட இருக்கிறது நான் உங்களுடைய பாட்டிலேயே தெரியறது.
மேபி பட் அதனால தான் நான் பாடுறேனோ என்னமோ தெரியல. பட் மேபி நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன், இந்த இந்த ஃபேமிலியில் பிறக்கலன்னா நான் வேற என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ பாட்டு தவிர பெருசாக வேறு எதுவும் தெரியாது. அண்ட் நான் பார்த்து வளர்ந்தது என்னோட அப்பா தான். ஸோ எனக்கு ரொம்ப க்ளோஸாக பார்த்து வளர்ந்தது. எங்கள் அப்பா வந்து ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா லிரிக், இன்ஸ்டன்ட் லிரிசிஸ்ட் அப்படின்னே நான் சொல்லுவேன் அப்பாவை. அவ்வளோ பாடல்கள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ நான் திடீர்னு ஏதாவது ரொம்ப லாஸ்ட் மினிட்ல ஃபோன் பண்ணி எனக்கு லிரிக் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட அப்பா வந்து எழுதி கொடுத்துருவாரு. இந்த இன்சிடெண்ட் வந்து I think நான் அப்பாவை பார்த்து தான் நிறைய வளர்ந்துருக்கேன். ஸோ எனக்கு வந்து தாத்தாவா தாத்தாவை நான் அப்பா அப்பா மூலமாக அண்ட் ஆஃப்கோர்ஸ் பெரியப்பா மூலமாக நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
அப்பா பாடின எல்லா பாடல்களுமே ரொம்ப சிறப்பான பாடல்கள். சங்கதி அப்பா மாதிரி சங்கதி அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யாரும் பாடின மாதிரி எனக்கு தெரியல அவ்வளோ சங்கதி. ஒன்றும் இல்லை, இந்த சின்ன குட்டி நாத்தனான்னு ஒரு பாட்டு, ஃபோக் சாங் அது. அந்த ஃபோக் சாங் வந்து அவ்வளோ கம்போஸ் பண்ணியிருப்பார் ராமநாத ஐயர். ராமநாத ஐயர் வந்து அந்த அளவுக்கு கம்போஸ் பண்ணியிருப்பாங்க அந்த பாட்டுக்கு. தம்பி சங்கர்ராஜா பாடுவார், கேளுங்களேன்.
இசை மாமேதை திரு ஜி ராமநாதன் அவர்கள் பல விதமான பாடல்களை கம்போஸ் பண்ணியிருக்காங்கன்றது இப்போ நம்ம எல்லா பாட்டிலும் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி இருந்துச்சுன்னா அந்த ஃபோக் ஸ்டைல் வந்து இப்போ என்னென்னமோ ஸ்டைல்லாம் பாடுறாங்க இல்லையா, அது அப்போவே அவர் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, குன்னக்குடி போகிற வண்டியில் குடும்பம் பூரா ஏத்துனா, சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, பண்ணப்பட்டு கிராமத்தில் பழைய சோறு தின்னுக்கிட்டா, பங்காளி வீட்டு சிங்காரத்தோட பழைய கதையும் கேட்டுக்கிட்டா.
சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மா.
ஒரு காமெடி பாட்டில் இப்படி இவ்வளோ சங்கதியும் வச்சு ஒரு யாராவது கம்போஸ் பண்ணுறது யோசனை, அந்த அந்த தாட்டை இப்படி வந்திருக்குன்றது அவர்கிட்ட இருக்க ஒரு பெரிய ஜீனியஸ்ன்னு தான் நம்ம சொல்லணும்.
அருமையாக இத்தனை பாடகர்கள் இருக்கீங்க, அதனால அழகான பாடல்களை கேட்டுகிட்டே நம்மளுடைய இந்த நிகழ்ச்சி போயிட்டே இருக்கு. இப்போ ஒரு கேள்வி தாத்தாவை பற்றினது இல்லை ஐயாவை பற்றினது. அவருக்கு இந்த இசையில் எப்படி நாட்டம் வந்தது? திரையுலக பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க இல்லையா, எப்படி இந்த திரையுலகுக்கு வந்தாங்க? அவருடைய பாடல் அந்த பயணம் எப்படி இருந்தது? இதை பற்றி சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்திருப்பாங்க, அதை கொஞ்சம் சொல்லலாமே.
அப்பா வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே இசையில் ரொம்ப நாட்டம் ஜாஸ்தி அவருக்கு. எங்கள் தாத்தா அவங்க வந்து சுப்பிரமணிய ஆச்சாரி, அவங்க அவங்க வந்து ஒரு கோவில் வச்சுருந்தாங்க. அந்த கோவிலில் வந்து அப்பப்போ முக்கியமான பெரிய கலைஞர்கள்லாம் கூப்பிட்டு அங்கே இசை நிகழ்ச்சி நடத்துவாங்க. அப்போ வந்து பெரிய கலைஞர் தட்சிணாமூர்த்தி அவர்கள், அவர் வந்து மிருதங்கம் வாசிக்கும் போது அப்பா வந்து சின்ன பிள்ளை, அவங்க முன்னாடி உட்காந்து கரெக்டாக தாளம் போட்டுக்கிட்டே வந்தாராம். அதை பார்த்துட்டு அவர் வந்து தாத்தா கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, ரொம்ப அபாரமான ஞானம் கொடுக்க பையன் அவன், இவருக்கு வந்து பாட்டு சொல்லி கொடுன்னு சொல்லி தாத்தா கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து மதுரை நடராஜ பத்தர் அவர்கள்ட்ட வந்து முறையாக வந்து சங்கீதம் படித்தாங்க. சங்கீதம் படித்து சங்கீதம் வந்ததுக்கப்புறம் அந்த காலத்தில் வந்து நாடக கம்பெனி தான், திரை உலகத்துக்கு வரதுக்கு முன்னாடி நாடக கம்பெனிலாம் சின்ன சின்ன இதெல்லாம் பாடியெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜூபிடர் பிக்சர்ஸில் மாத சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தபோது அவங்க படம் தான் அந்த ராஜகுமாரி திரைப்படம். அபிமன்யும் ஜூபிடர் பிக்சர்ஸ் தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி திரைப்படங்களை பாடி வரும்போது அப்போ வந்து ஒரு பாகவதர் பாடின பாட்டு, பி வி சின்னப்பா பாடின பாட்டுலாம் ராமநாத ஐயரோட பாடலை வந்து ரொம்ப ரசித்து அப்பா வந்து அப்படியே ரிப்பீட் பண்ணி பாடுவாங்க. அவரோட திரைப்படங்களே பாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி இந்த மந்திரிகுமாரி திரைப்படத்தில்.
வாராய் உலவும் தென்றல் புகழின் உச்சிக்கு அப்பா கூட்டிகிட்டு போச்சு. அப்பா அப்பா பாடின பாடல்கள் வந்து ஒரு ஒரு பாடல்களுமே வந்து ஒரு அது என்ன ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பாடல் தான். அது வந்து சாதாரணமாக எல்லா பாடல்களும் பாடக்கூடிய இதில் அதே மாதிரி வந்து லாஃபிங் அந்த மாதிரி இப்போ நம்ம வஞ்சம் இதோ வாஞ்ச இதோன்னு ஒரு பாடல் வந்து எமிலி அம்மா கூட சேர்ந்து பாடியிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டில் பாடுறாங்க, ரொம்ப சாஃப்டாக பாடியிருப்பார். அவரோட வாய்ஸ் அந்த காத்திரமான வாய்ஸ், கல்யாண சமையல் சாதம் பாடினவராக இந்த பாட்டை பாடினாருன்ற மாதிரி இருக்கும். அந்த பாட்டு உங்களுக்காக ஒரு நிமிஷம்.
வஞ்சமிதோ வாஞ்சைதோ வந்தவர் நெஞ்சினில் எண்ணம் ஏதோ, வஞ்சமிதோ வாஞ்சைதோ நள்ளிரவில் கள்வனைப் போல் மெல்ல நுழைந்ததும் ஏனோ, நள்ளிரவில் ஒரு கள்ளனைப் போல் மெல்ல நுழைந்ததும் ஏனோ, நான் அள்ளிக் கொடுத்ததை தள்ளிவிட்டு கண்ணில் ஆவலை காட்டுதல் ஏனோ, கண்ணில் ஆவலை காட்டுதல் ஏனோ, வஞ்சமிதோ வாஞ்சைதோ.
வஞ்சமிதோ வாஞ்சைதோ மங்கையின் நெஞ்சினில் எண்ணம் ஏதோ, வஞ்சமிதோ வாஞ்சைதோ விழியில் அன்பும் மொழியில் அனலும் வீசுதல் ஆண்கள் நீதியோ, ஒளிந்தே வந்து நெஞ்சில் புகுந்து பாடுதல் ஆண்கள் நீதியோ, வஞ்சமிதோ வாஞ்சைதோ மங்கையின் நெஞ்சினில் எண்ணம் ஏதோ, வஞ்சமிதோ வாஞ்சைதோ. ரொம்ப சாஃப்டாக பாடியிருப்பாங்க அந்த பாட்டு. நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அதே மாதிரி அப்பாவோட பாடல்களில் கப்பலோட்டிய தமிழன் திரைப்பட பாடல்கள், அந்த தண்ணீர் விட்ட வளர்த்தோம்லாம் வந்து அவரோட அந்த மாடுலேஷன், அந்த பாடல் வந்து பாடும்போது ராமநாதையர் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப தழுதழுப்பாக அந்த பாட்டு வரணுன்றதுக்காக ஒரு ஜக்கு நிறைய ஐஸ் வாட்டர் கொடுத்துருக்காங்க. ஐஸ் வாட்டரை குடிச்சிட்டு அது பாடினாராம். பாடி முடிக்கும்போது டேக் ஓகே அப்படி சொல்லும்போது அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அது பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ராமநாதையர் வந்து அப்படியே அப்பா அப்படியே கட்டி பிடிச்சிட்டாங்க, நீ தான் ஏன் பாட முடியும் அப்படின்னு. வந்து அப்பா சொல்லுவாங்க, நான் ராமநாத ஐயரோட ஃபோட்டோ காப்பி, ஐயர் என்ன பாடுறாரோ மியூசிக் பண்ணி பாட்டு சொல்லி கொடுக்குறோ அதை அப்படியே நான் ரீப்ரொடியூஸ் பண்ணுவேன் அப்படின்னு. அதனால் அப்பா வந்து ரொம்ப ராமநாத ஐயருக்கு பிடிக்கும். அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கனாலே தண்ணீர் விட்டு வளர்த்தும்
இந்த இடத்துல டெஃபினட்டாக ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். தாத்தா வந்து that is அவர் ஒரு பாடகர் மட்டும் இல்லாமல் நிறைய வந்து சுதந்திர போராட்டத்துலலாம் நிறைய கலந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அதனால் இந்த இந்த கப்பலோட்டிய தமிழன் படத்துக்காக அவர் வந்து எந்த காசுமே வாங்கலை சம்பளமாக. ஸோ ஆமாம், பாடினதுக்கு வந்து எந்த காசுமே வாங்கலை. அது வந்து எனக்கு பாட்டி நிறைய கதை சொல்லியிருக்காங்க தாத்தாவை பற்றி. ஸோ தாத்தாவை பற்றி சொன்ன கதைகளில் இது ஒன்று.
இல்லை, அதுக்கு அவர் க சொன்ன காரணம் பாரதியார் வந்து பணம் வாங்கிட்ட பாட்டை எழுதினார். அதனால் இந்த படத்துக்கு பாரதியார் பாடலில் வந்து நான் நிறைய மேடையில் பாடியிருக்கேன், கல்லடி வாங்கியிருக்கேன். அதனால் பாரதியார் பாடலை பாடுறதுக்கு பணம் வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்பா. அதுதான் உண்மை. அந்த வாய்ஸ் வந்து தழுதழுப்பாக இருக்கணுன்றதுக்காக ஒரு ஜக்கு ஐஸ் வாட்டர் குடிச்சிட்டு சாதாரணமாக பாடுறதே கஷ்டம். ராமநாதையர் பாடலை சங்கதிகளோட அப்பா வந்து பாடியிருப்பாங்க அந்த மாதிரி. தண்ணீர் விட்டோ வளர்த்தோ சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ, கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ, தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ, தண்ணீர் விட்டோ வளர்த்தோ.
நீர் விட்டோ வளர்த்தோ.
அந்த ஃபீலு அவங்க பாடின அந்த ஃபீலோட கேட்டோம்னா அதை திரைப்படத்தில் பார்க்கும்போது அழாத ஆளே கிடையாது. நடிகர் திலகம் அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். அவர் நடிகர் திலகம் வந்து அவரை கேட்டிருக்காங்க, உங்களுக்கு பிடித்த பாடல் எதுன்னா அதை தண்ணீர் விட்ட வளர்த்தோம்னு ஒரு ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காரு அவர். அந்த மாதிரி அருமையான பாடல்கள் கொண்ட திரைப்படம். அதே மாதிரி பாரதியார் பாடல்கள் வந்து இசையமைச்சதாக ராமநாத ஐயர் மாதிரி இது வரைக்கும் யாரும் பண்ண மாதிரி தெரியல. எல்லா பாடல்களுமே அந்த திரைப்படத்தில் வந்து எல்லா பாட்டுமே அவ்வளோ சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாமே. சீர்காழி மாமா பாடியிருப்பாங்க, பிபிஎஸ் அவங்க பாடியிருப்பாங்க. பிபிஎஸ் அவர்களும் பாடின பாட்டு காற்று வெளியிடை கண்ட மாதிரிலாம் இன்றைக்கி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பாடல், ஒரு இசையமைப்பாளர் வந்து அதே மாதிரி ராமநாதையர் வந்து ஒரு பாட்டு வந்து டியூன் பண்ணும்போது இந்த பாடகர்கள் தான் பாடணும்னு சொல்லி டியூன் பண்ணிவிடுவாங்க. பண்ணிவிட்டு அதை வந்து அவங்கள வெயிட் பண்ணி அவங்கள வச்சே பாட்டு எடுத்திருக்காரு. அது ஒரு பெரிய சக்ஸஸ் அவருக்கு.
இவங்களுடைய இனிமையான குரல்ல அழகான பாடல்கள்லாம் கேட்கறதுக்கு காதுக்கு அத்தனை விருந்தாக இருக்கு. இவங்களோட இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு, நிறைய பாடல்களும் நம்மளை கேட்க வேண்டியது இருக்கு. இதோடைய தொடர்ச்சியாக அடுத்த வாரம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.